ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போட்டுட்டு வரேன். அனைத்து பேரும் வந்து வீடியோலாம் பார்த்து காமெடியாக போட்டது நல்லா இருக்குது, நீ வந்து நல்லா ஆக்டிங்லாம் பண்ணுறீங்க, வீடியோலாம் நல்லா இருக்குது, காமெடியாக போடுங்கண்ணா அப்படி ஜெகநாதன்றீங்க. என்ன பார்த்தீங்கன்னா என் பேர் வந்து ஜெகநாதன். என்னோடய ஐடியா பார்த்தீங்கன்னா @ஜெகநாதன்1234ன்னு போட்டாக்கா என்னோடய வந்து சேனலோட பேர் வந்துடும். நண்பர்களே அனைவரும் வந்து வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்தோன்னா காமெடியாக மட்டும் போடாமல் இந்த காமெடி சேனலை வந்து காமெடி சேனல் தான் வச்சுருக்கேன். மற்றபடி வந்து பல பல வீடியோலாம் போட்டுட்டு வரேன். மீன் சம்மந்தமாக போடுறேன், விவசாயம் சம்மந்தமாக போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம புரட்சித் தலைவர் அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் சேர்ந்து இணைந்து பாடின பாட்டு உலகமெங்கும் பிரபலமாக ஆணுச்சு. அந்த பாட்டு வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் பார்த்தா வீடியோவில் வந்து நிறையா வீடியோவில் வந்து போட்டுட்டு வராங்க. நண்பர்களே, நானும் வந்து அந்த வீடியோ போடுறேன். ஆட்டம் ஆடி வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து அது டூயட் ஜோடி ஆட்டத்தை வந்து தனிப்பட்ட முறையில் நான் ஆடி போடுறேன். நண்பர்களே, என்னோடய வீடியோலாம் பாருங்கள், என்னோடய சேனல் பாருங்கள். அனைவருக்கும் என்னோடய காமெடி சேனல் உங்களுக்காகவே உங்களுடைய மனக்குழப்பத்தில் இருக்கும் அனைத்து பேரும் வந்து துன்பத்தில் இருப்பாங்க, மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. பல பேர் வந்து என்னோடய வீடியோவெல்லாம் பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, என் வீடியோவை தான் தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களோட சந்தோஷம் என்னுடைய காமெடியில் வருதுன்னாக்கா மீண்டும் மீண்டும் நான் காமெடியாகவே வந்து சேனல் வந்து போட்டுட்டு வரேன். ஆட்டம் பாட்டத்துலேயும் வந்து காமெடி இருக்கும், என்னுடைய சிந்தனைப்பூர்வமாக போடுற வீடியோவிலும் காமெடி இருக்கும். நண்பர்களே அனைவரும் பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. உங்களோட விருப்பமான கமாண்டை வந்து என்னவோ என்னோட உங்கள் விருப்பத்துக்கு என்ன வந்து இப்போ பேசணும்னு தோணுதோ கமாண்டில் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னோட வந்து புதுசாக வர நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணி விடுங்க. நண்பர்களே, தொடர்ச்சியாக நீ உங்களுக்காக மகிழ வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து அடிமட்டமாக போய் உங்களை வந்து சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் என்னுடைய நான் வீடியோ போட்டுட்டு வரேன். நண்பர்களே, என் வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பிச்சி விடுங்க. நண்பர்களே, மீண்டும் மீண்டும் நான் வந்து வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சவோட கருத்துக்களை போட்டிங்கனாக்கா நான் மேலும் மேலே வந்து வீடியோ போடுறதுக்கான ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். என்னை தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. என் வீடியோலாம் அனைத்தும் பாருங்கள். உங்கள் மனசில் என்ன போடுதோ என்னோடய கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பிச்சி வைக்கிறேன். நண்பர்களே, மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியான வீடியோ போட்டுட்டு வரேன். மீண்டும் உங்களோட ஆதரவு இப்போ 1500 சப்ஸ்கிரைபர் வந்து தாண்டி போயிருக்குது நண்பர்களே. அதுக்கு உங்களோட ஆதரவு தான் எனக்கு வந்து நிறையா வந்து வியூஸ் போகுதுன்றாங்க. எனக்கு வந்து நிறையா ஆதரவு கொடுக்குறாங்க. புதுசு புதுசாக நண்பர்லாம் வராங்க. பழைய நண்பர் என்னோட நெருங்கிய நண்பர்கள்லாம் பார்த்துட்டு, ஆனால் ஜெகன் அண்ணா உங்கள் வீடியோ வந்து தொடர்ச்சியாக போடுங்க, காமெடியாக போடுங்க, நான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காகவும் புதுசாக வர நண்பர்களுக்காகவும் மேற்கொண்டு என்னை வரப்போகிற நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னோடய வீடியோ வந்து நான் தொடர்ச்சியாக போட்டுட்டு வரேன். என்னோடய வீடியோ வந்து பாருங்கள். என்னோடய வீடியோவோட ஐடி நம்பரை மறுபடியும் சொல்கிறேன். @ஜெகநாதன்1234ன்னு போட்டிங்கனாக்கா என்னுடைய ஐடியோட நம்பர் வந்துடும். தொடர்ச்சியாக என்னோடய வீடியோ பாருங்கள். இதெல்லாம் வந்து பொழுதுபோக்கு சித்திரமாக வந்து லாங் வீடியோ வந்து நான் போட்டுட்டு வரேன். என்னோடய லாங் வீடியோ வந்து எல்லாத்தையுமே பாருங்கள். அது உங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு எப்படி போனாக்கா அந்த இடத்துல நீங்கள் இருந்து பார்ப்பீங்களோ அதே மாதிரி பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் வச்சு நான் வீடியோ போடுறேன். இப்போ ஒரு கடற்கரைக்கு போனீங்கன்னா அங்கே பார்த்து ஃபீலிங் வரும், திருவிழாவுக்கு போனீங்கன்னா பார்த்து ஃபீலிங் வரும். அதே மாதிரி மேலே மேலே வந்து நான் வீடியோ வந்து போட்டு உங்களை மகிழ வைக்கிறதுக்காக, உங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக நான் வீடியோ போட்டுட்டு வரேன். சேனலை வச்சுருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்னோடய சிஸ்டராக வேணும், அவங்க வந்து சொல்கிறாங்க, ஆனால் ஜெகன் அண்ணா உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் வந்து பல பல பிரச்சனைகளில் என் மனசு சங்கடமாக இருக்கும்போது வீடியோலாம் நான் பார்த்தேன்னா உங்கள் வீடியோ பார்த்து அந்த 2 நிமிஷமாக இருந்தாலும் உங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பார்த்து பார்த்து நான் சிரிக்கிறேன், பசங்கள்கிட்ட காமிக்கிறேன், அவங்களும் வந்து சிரிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா, இதே மாதிரிலாம் வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இது போல் மேலே மேலே என்னோடய வீடியோ பார்த்துட்டு என்னை வந்து மேலே மேலே வந்து பாராட்டுகள்லாம் நிறையா வந்து சேருது. அது இல்லாமல் வந்து இங்கே உள்ளூரில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து என்னை பார்க்குற விதமே வேறு மாதிரியாக இருக்குது. என்னடா அப்படின்னு கேட்டாக்கா, இந்த இல்லைங்க உன்னை வந்து வீடியோவில் பார்க்கும்போது நீங்கள் வீசெல்லாம் வரைஞ்சிங்க, வடிவேல் சார் மாதிரி பேசுனீங்க, ஒரு பாட்டெல்லாம் பாடுனீங்க, எல்லாம் பாட்டெலாம் பாடுங்க, வடிவேல் சார் மாதிரி வந்து ஒரு நடித்து காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கேரக்டராகவே மாறிட்டேன். அதனால் வந்து இந்த பசங்கள்லாம் வந்து என்னை அந்த கேரக்டராகவே பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. இது மட்டும் இல்லை, நேற்று வந்து விசேஷ பூசத்துக்காக போன இடத்துல வந்து என்னோடய பார்த்து நேரடியாக வந்து அந்த பசங்களை நான் பார்த்ததே கிடையாது. திரும்ப நேராக வந்து, அண்ணா நீங்கள் வந்து ஜெகநாதன் வீடியோ வச்சுருக்கீங்களா? ஆமாம் தம்பின்னு. உங்கள் வீடியோலாம் நான் பார்க்குறேண்ணா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சும்மா பண்ணுங்கண்ணா. உங்கள் ஊர் என்ன ஊருன்னு கேட்டால் நான் சொல்லிட்டேன் தம்பி, எங்கள் ஊர் வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்தில் பாளையங்கோட்டை. அதனால் அப்படின்னா இல்லைங்க நல்லா செம்மையாக பண்ணுறீங்க பாருங்கண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். அது வந்து நான் பெருமைக்காக சொல்ல, எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய வந்து கமாண்டில் தான் இருக்குது. நான் வந்து மேலே மேலே நான் வீடியோ போட்டு உங்களை மகிழ வைக்கிறதுக்கு நண்பர்களே தொடர்ச்சியாக வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புரட்சித் தலைவர் அம்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களும் வந்து இணைந்து நடித்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக ஓடின, உலக லெவலில் பிரபலமாக ஓடின ஒரு பாட்டு, நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கிற ஒரு பாட்டு வந்து ரொம்ப பிரபலமாக ஓடினது அந்த காலத்திலே. அப்படியாப்பட்ட நம்ம தலைவர்களை முதலமைச்சர்கள்லாம் சேர்ந்து நடித்த ஒரு பாட்டை வந்து நான் வந்து இப்போ உங்களை மகிழ வைக்கிறதுக்காக இங்கே வந்து இந்த சேனல் வீடியோ மூலயமா வரேன். நண்பர்களை தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்காக ஒரு ஆட்டம் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆட்டம் ஆடி பாட்டு பாடி போட்டிருக்கேன். நீங்கள் தயவுசெய்து பாருங்கள். நன்றி. எனக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் மீண்டும் என் வீடியோ பாருங்கள். வணக்கம் நண்பர்களே.